போகிறது என்ன அப்படின்னா, பிரபல தொழில்நுட்ப வல்லுநர் Elon Musk வந்து அமெரிக்க முன்னாள் ஜெனிபத் ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோருக்கு இடையிலான ஒரு அரசியல் சண்டை வந்து போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தல் அப்போது Elon Musk வந்து ட்ரம்ப்பை ஆதரித்து அவரோட பிரச்சாரத்துக்கு முக்கிய ஒரு பங்காக இருந்தார் அப்படின்றத வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அதுக்கப்புறம் Musk வந்து அரசு திறன் மேம்பாட்டுத்துறை, அதாவது டாஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த துறையோட இணைத்தலைவராக வந்து நியமிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்தில் ட்ரம்ப் கொண்டு வந்த Big Beautiful Bill அப்படின்ற ஒரு வரி, அது செலவு திட்டத்தை Musk கடுப்பிச்சார். அதன் காரணமாக இருவருக்கும் இடையில வந்து ஒரு பதற்றம் ஏற்பட்டுச்சு. ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போது Musk ட்ரம்ப் மீது பல குற்றச்சாட்டுகளை சமூக ஊடகங்களில் ஊடகங்களில் வெளியிட்டார். அதில் ட்ரம்ப் ஜெஃப்ரி எப்ஸ்டின் தொடர்புடைய ஆவணங்கள் ஆவணங்களில் உள்ளார் என்று குற்றச்சாட்டும் அடங்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பின்னர் Musk அதன் பதிவுகளை நீக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு வந்து சமூக ஊடகங்களில் வந்து சண்டை வந்து போயிட்டுருக்கு. ட்ரம்ப் Musk-ஐ வந்து மனநிலை சிக்கலுடன் அப்படின்னு சொ உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருக்காரு. அவரது நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் அரசு துணை துணை பங்கின் பங்கெல்லாம் வந்து நிறுத்துவதாக அறிவிச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ Musk வந்து ட்ரம்ப்பை வந்து விமர்சித்ததற்கு பிறகு ஜனநாயக கட்சி உறுப்பினர்களும் அவரை பைத்தியம் என்று விமர்சித்தனர் அப்படின்னு போயிட்டுருக்கு. இதனால் Musk வந்து அரசியலில் வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்க நிலைக்கு வந்து வந்திருக்காரு. Musk மற்றும் ட்ரம்ப் இடையிலான இந்த சண்டை தொழில்நுட்பம் மற்றும் அரசியல் சந்திப்பில் உருவாகும் சிக்கல்கள் இதெல்லாமே வந்து நமக்கு வந்து வெளியில் கொண்டு வருது. இது எதிர்கால அரசியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு சாதாரண ஒரு நியூஸ் மாதிரி நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. Because உலகத்திலேயே மிகப்பெரிய வந்து அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பை வந்து சொல்லலாம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெக்னாலஜிலையும் ஒரு பணக்காரர் இதுலேயும் வந்து உயர்ந்து நிற்கிறார் வந்து Elon Musk. So இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி ஒரு கிளாஷ் வர்றதுன்றது வந்து இது வந்து ரொம்ப பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்குது. ஏன்னா இவர் வந்து அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி இவரை ஜெயிக்க வச்சுருக்காரு. ப்ளஸ் வந்து இப்போ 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 வந்து ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு சண்டை வந்திருக்கிறதுன்றது வந்து ரொம்பவே வந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற அந்த ஒரு இதை தான் வந்து, ஏன்னா ட்ரம்ப் வந்ததுக்கப்புறமே அடுத்தடுத்து வந்து ஒவ்வொன்றும் இந்த நாடு கடத்துறதுலேருந்து எல்லாமே வந்து அடுத்தடுத்து எடு எடுத்தது எல்லாமே வந்து திடுக்கிடும் முடிவுகள் அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் அடுத்து இன்னும் என்னென்ன சர்ப்ரைசஸ் நமக்கு இருக்குது, டெய்லி இன்னும் என்னென்ன பிரேக்கிங் நியூஸ் வரப்போகுது அப்படின்றதே வந்து ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது. இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you.